ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். தொடர்ந்து கதைகளை பெற Sesily Viyagappan audio நாவல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க.
முந்தைய அத்தியாயங்களுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அமேசான்ல கதை படிக்க நினைக்கிறவங்களுக்கும் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கேளுங்க.
அத்தியாயம் ஒன்று. திலகன், நடந்ததையெல்லாம் சரியான விதத்துல யோசிச்சா மான்சிய மும்பையில வச்சு கடத்தினதும் அவ தப்பிச்சு வந்ததும் வேற வேற ஆளாதான் இருக்கணும். விசாரணையில கிடைச்ச விவரம் எல்லாம் முதல்ல அவளை கடத்தினவங்க பக்கம் மட்டும் நம்மள திசை திருப்புற மாதிரி இருக்கு. குறிப்பா மான்சிக்கு உதவி செய்தவர் பத்தி எந்த தகவலும் கிடைக்கல. எதுக்கும் நீ மான்சி கிட்ட அவரை பத்தி கேளு என்று கூறிவிட்டு சென்றார் திலகனின் ஏசிபி நண்பன் சரவணன். உறங்கும் மகளின் அறையை திலகன் எட்டி பார்க்க அவள் அருகில் அமர்ந்திருந்த வெண்பா கணவனை பார்த்ததும் வெளியே வந்தார். சரவணன் என்ன சொன்னாங்க என்று வெண்பா கேட்க நண்பன் கூறிவிட்டு சென்றதை மனைவியிடம் தெரிவித்தார். எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. ஆனாலும் நாம ரொம்ப இதுல இறங்கி விசாரணை செய்ய ஆரம்பிச்சா நம்ம பொண்ணை பத்தியும் சொல்ல வேண்டியது வரும் என்று கவலை கொள்ள, பாத்துக்கலாம் விடு, அப்புறம் அம்மா போன் பண்ணியிருந்தாங்க என்று கூறவும் வெண்பா வேகமாக எழுந்து கொண்டார். தன் மாமியார் கணவனிடம் என்ன பேசியிருக்க கூடும் என்று அனுமானிக்க முடிந்தது. நிச்சயம் மனதை கஷ்டம் கொள்ள வைக்கும் வகையில்தான் அவர் அழைப்பு இருக்கும் என்பதால் அதை கேட்டு மனதை புண்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. மனைவியின் பிடித்தமின்மையை முகத்தில் பார்த்த திலகனும் தாயை பற்றிய பேச்சை அத்துடன் நிறுத்தி கொண்டார். எப்போதுதான் அன்னை தங்களை புரிந்து கொள்வாரோ என்று பெருமூச்சு விட மட்டுமே அவரால் முடிந்தது. இருபது வருடங்கள் கழிந்த பின்னும் காரணமின்றி மகள் மீதும் மனைவி மீதும் வன்மத்தை கக்குபவரை என்னவென்று சொல்ல? அறைக்கு வந்த வெண்பாவிற்கு மாமியாரை பற்றிய பேச்சு ஆரம்பித்ததும் மகள் தனது மணி வயிற்றில் உருவான நாள் தொடங்கி அனைத்தும் நினைவுக்கு வந்தது. தாய்மை வரமாக இருந்தாலும் அந்த பயணத்தின் பாதை சில சாபங்களை தரவும் மறப்பதில்லை. அது வெண்பா விஷயத்திலும் உண்மையாகியது. திலகா, உன் பொண்டாட்டிய அக்கா ரெண்டு பேருக்கும் போன ஓட்டு மாசமா இருக்கிறது சொல்ல சொல்லு என்று மாமியார் கூற அதையே அன்று திலகனும் வழிமொழிந்தார். நான் சொன்னாதான் அது உங்க பொண்ணுங்க காதுல விழுமோ? ஒரு நாளுக்கு பத்து தடவை மகளுக்கு பேசுற நீங்களே சொல்ல வேண்டியது தானே என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாலும் வெளியே சொல்லும் துணிவுதான் இல்லை.
வெள்ளங்கெடுத்த விலங்கெடுத்து வாங்கிட்டு அதுக்கு விளக்கம் வேற கொடுக்கணும். அதுக்கு அமைதியா இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள். இன்னைக்கு ஆஸ்பத்திரி போறத பெரியவளுக்கும் சின்னவளுக்கும் சொல்லிடு. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சின்னவ கேட்டா அவகிட்ட பேசு. பெரியவ உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறகணும்னு டூர் போன இடத்துல ஒரு கோவில்ல வேண்டுதல் வச்சிருக்கா. அவ ஆசைப்படியே ஆம்பளை பிள்ளைய பெத்துக்கொடு, நல்லா வேலை செய்யணும் சின்னவ சொன்னா. அதனால எங்க துணியும் சேர்த்து கையில துவைச்சு போடு. பிறக்க போற பிள்ளை மேல எவ்வளோ பாசம் தெரியுமா என் மாப்பிள்ளைங்களுக்கு. பிள்ளைக்கு என்ன பெயர் வைக்கணும்னு இப்பவே ரெண்டு மாப்பிள்ளையும் பேசிக்கிறாங்க. இப்படிதான் கர்ப்பமாக இருப்பதை பற்றி ஒரு நாள் கூட சந்தோஷப்பட முடியாத அளவிற்கு தான் வெண்பாவின் நாட்கள் நகர்ந்தது. அதுவும் ஆண் பிள்ளை என்ற வார்த்தைகளை கேட்க கேட்க கோபம் கொப்பளித்துக் கொண்டு வந்தது. எந்த பிள்ளை என்றாலும் வளர்க்கப் போகின்றது நான் தானே, பிறகு ஏன் மற்றவர்கள் அதை பற்றி சிந்திக்க வேண்டும்? என் பிள்ளைக்கு பெயர் முடிவு செய்யும் உரிமையை கூட இவர்கள் தனக்கு தர மாட்டார்களா என்று ஆதங்கம் நிரம்ப இருந்தது. ஆனால் அதே ஆதங்கம் கணவனிடம் இல்லாத போது எதுவும் பேச முடியவில்லை. எப்போது வளைகாப்பிட்டு தாய் வீட்டிற்கு செல்வோம் என்ற எண்ணம் மட்டுமே அவளிடம் இருந்தது. அதற்கும் பெரிய தடை அன்னிகளிடமிருந்து வந்தது. மா, தீபாவளியை ஒட்டி குடும்பமா நாங்க கோவிலுக்கு போவோம், அதனால உங்களுக்கு பிறகு வளகாப்ப வைக்கலாம் என்ற பணக்கார வீட்டு மருமகளாகிய மகளின் வார்த்தை அங்கு சாசனமாக எழுதப்பட்டது. உங்க வீட்டுல யாருக்குமே அறிவே இல்லையா? தலை பிரசவம் வலி எப்போ வரும்னு யாருக்கு தெரியும்? தீபாவளி நவம்பர்ல வரும், பொங்கல் ஜனவரி பாதியில வரும். அதுவரை உனக்கு பிரசவ வலி வராம இருக்கணுமே. ஒன்பதுல வளகாப்பு நடத்துறதுல கூட பிரச்சனை இல்லை, அதுக்காக பொங்கல் முடியற வரை காத்திருக்க முடியாது. புது வருஷத்தை ஒட்டி வைக்க சொல்லு என்ற தாயின் புலம்பல்கள் எதுவும் யாரின் கதையும் சென்றடையவில்லை. உங்களுக்கு இங்க இருந்தா சீர் செலவு வரும்னு உங்க வீட்டுல யோசிக்கிறாங்களா? நாங்க எங்க பொண்ணுங்களுக்கு எவ்வளவு செஞ்சோம் தெரியுமா என்று மாமியார் பட்டியலிட்டு கூற சி என்ற எண்ணமே வந்தது. ஒரு வழியாக வளைகாப்பு முடித்து சந்தோஷமாக தாய் வீடு வந்தவளின் மகிழ்ச்சி இரண்டு நாட்கள் மட்டுமே நீடித்தது. இரண்டு நாட்கள் அம்மா வீட்டில் விட்டதே பெரிது என்பது போல பலதும் கூறி மருமகளை அழைத்துச் செல்ல மகனை அனுப்பிவிட்டார் மாமியாரும் நாத்தனார்களும். அவள் மனது மட்டும், எத்தனை வேலைக்காரங்க இருந்தாலும் உங்க அம்மாக்கு என்ன வேலை வாங்கணும்னா பொழுதே விடியாதே என்று கூறிக்கொண்டது.
இங்க உள்ள ஆஸ்பத்திரியில பார்த்தா உங்க வீட்டுக்கு செலவாகிடும்னு பயமா? முடியலனா சொல்லு, நான் மொத்த பணத்தையும் தாரேன் என்ற மாமியாரின் வார்த்தையில் அடிப்பட்ட பார்வை பார்த்தவள் ஒன்றும் கூறாமல் அமர்ந்து விட்டாள். டாக்டர் கூறிய இரு நாட்களுக்கு முன்பாகவே வலி எடுக்க ஆரம்பித்துவிட வெண்பா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள். இரத்த கொதிப்பு ஏகத்திற்கும் அதிகரித்திருக்க சி செக்ஷன் செய்தாக வேண்டிய கட்டாயம். அடுத்த ஒரு மணி நேரம் யுகமாக கழிய திலகன் வெண்பாவின் செல்வ மகள் வீல் என்ற சத்தத்துடன் ஆண் குழந்தை நினைப்பை பொய்யாக்கி வெளியுலகை காண வந்தாள். பிள்ளை பிறந்து இரண்டு மாதம் முடியும் முன்னரே அழைத்து வர திலகன் வீட்டார் முடிவெடுத்து விட எதிர்த்து பேசாமல் வெண்பாவும் கிளம்பிவிட்டாள். மாமியார் வீட்டிற்கு வந்தவளுக்கு முன்பு போல பரபரப்பாக வேலை செய்ய முடியவில்லை. அறுவை சிகிச்சை செய்த உடல் அதற்கு ஒத்துழைக்கவும் இல்லை. முடிந்த வேலைகளை மட்டும் செய்பவள் குழந்தையின் தேவைகள் எதற்கும் யாரின் உதவியையும் எதிர்பார்க்கவில்லை. குளிப்பாட்டுவது தொடங்கி அனைத்தையும் அவளே பார்த்து கொண்டாள். இடையிடையே மாமியார் குறை கூறினாலும் அதற்காக வரிந்து கட்டிக்கொண்டு எந்த வேலையையும் இழுத்து கட்டி செய்யவில்லை. இன்னும் சிறிது நேரத்தில் பிள்ளைக்கு பெயர் வைக்கும் நிகழ்வு நடக்கப் போகின்றது என்னும் நிலையிலும் யாரும் குழந்தைக்கு வைக்கப் போகும் பெயரை வெண்பாவிடம் சொல்லியிருக்கவில்லை. பெற்ற பிள்ளைக்கு வைக்கப் போகும் பெயர் கூட தெரியாமல் தான் தான் என்ன தாய் என்ற கழிவிறக்கம் மனதை வதைக்க உடை மாற்ற வந்த கணவனை பிடித்து கொண்டாள். இப்ப நீங்க பாப்பாக்கு செலக்ட் பண்ண பெயரை சொல்லல, நான் வெளியவே வரமாட்டேன். எப்படியும் நான் சொன்ன எந்த பெயரும் இருக்காதுன்னு தெரியும், அதனால பயப்படாம சொல்லுங்க என்று கிட்டத்தட்ட வெளிப்படையாகவே கணவனை மிரட்டினாள். சந்தனமாரி மகாதேவி என்று கணவன் தயங்கியபடி தங்கள் சகோதரி வீட்டார் தேர்வு செய்த மகளின் பெயரை கூறியதும் வெண்பாவிற்கு கண்கள் இருட்டிக் கொண்டு வருவது போல இருந்தது. இந்த காலத்துல இப்படி பெயர் வைப்பார்களா என்று தோன்ற கணவனிடமே, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இந்த பெயர் நல்லா இருக்கா என்று கணவனின் சட்டையை பிடித்து உழுக்காத குறையாக வெண்பா கேட்டுக்கொண்டிருந்தாள். அம்மா அப்பா பெயரும் சாமி பெயரும் வரா மாதிரி என்று திலகன் நினைக்க பார்வையால் கணவனை பொசுக்கினான். அறிவு இருக்காயா உனக்கு? சாமி சாம்பிராணிக்கிட்டு எப்படியும் நீ எதையும் முடிவு பண்ணிருக்க மாட்ட. உன் வீட்டாளுங்க தானே இந்த பெயரை முடிவு பண்ணது. இனி நான் பாத்துக்கிறேன், நீ தள்ளி நில்லு என்று மரியாதையை பறக்க விட்டு ஒருமையில் பேசும் இந்த வெண்பா புதிதாக தெரிந்தாள். என்ன வெண்பா இப்படி பேசுற என்று ஆதங்கமாக கேட்க, அப்படிதாண்டா பேசுவேன், என்ன பண்ணுவ? ஒழுங்கா அமைதியா என் கூட வந்து நிக்கிற. நானும் போனா போகுது கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோமேன்னு அமைதியா இருந்தா தலை மேல ஏறி உட்கார்ந்து ஆட ஆரம்பிக்கிறீங்க என்று ஆவேசமாக பேசும் மனைவியை இடையில் புகுந்து நிறுத்த நினைக்க கணவனின் சட்டையை பிடித்து விட்டாள். குறுக்க பூந்து பேச நினைச்ச குறுக்கெலும்பு உடைச்சு கையில கொடுத்துருவேன் என்று பேச இனி மனைவியிடம் பேச முடியாது என்று திலகன் கப்சிப். வந்த மொத நாளே இந்த வெண்பா யாருன்னு உங்களுக்கு காட்டி இருக்கணும். பெரியவங்களுக்கு அடங்கி போ, புருஷனை அனுசரிச்சு போன பெத்தவங்க சொன்னதை கேட்டது ஏன் தப்பு தான். இனி என் பிள்ளை விஷயத்துல முடிவெடுக்கிறத நான் பாத்துக்கிறேன். ஏதாவது தேவையில்லாம பேசி வச்சிங்க அப்புறம் குடும்பம் மொத்தமும் சந்தன மாரிக்கு பதிலா பத்ரகாளியா தான் பார்க்க வேண்டியிருக்கும் என்று கணவனை எச்சரித்து விட்டு வெளியே வந்தாள். அறையை விட்டு வெளியே வந்தவள் தகுன் புகுந்த வீட்டாரை பார்க்க பிள்ளை விஷயத்தில் அனைத்து முடிவுகளும் தங்களிடம்தான் என்பதில் சாதித்துவிட்ட கர்வம் அப்பட்டமாக தெரிந்தது. என்கிட்டவே போட்டியா? இனிதானே இந்த வெண்பாவோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க என்று மனதுக்குள் கூறிக்கொண்டாள். ஐயர் வந்து பூஜை ஆரம்பிக்க தம்பதிகள் இருவரும் மனையில் அமர்ந்தனர். குழந்தைய தொட்டில போட்டுட்டு அரிசியில பெயர் எழுதுங்க என்று ஐயர் கட்டளையிட கணவனுக்கு முன்பே எழுந்து கொண்டவள் தன் மகளை தொட்டியலில் படுக்க வைத்துவிட்டு அரிசியில் அருகில் வந்தாள். வெண்பா என்று மாமியார் அழைத்ததும் காதில் கேட்காதது போல இருந்தவள் யாரின் முகத்தையும் பார்க்காமல் கீழே அமர்ந்தாள். மான்சி ஏந்திழையாள் என்று வெண்பா எழுத திலகன் வீட்டார் வெளிப்படையாகவே வெண்பாவை முறைத்து பார்த்தனர். விழா நல்லபடியாக முடிந்து இருக்க இரு பக்க உறவினர்கள் செல்லும் வரை பொறுமையாக இருந்தவர்கள் அவர்கள் கிளம்பியதும் வெண்பாவை சுற்றி வளைத்தனர். நாங்க சொன்ன பெயரை ஏன் வைக்கல? எங்க வார்த்தைக்கு எங்க மதிப்பு இல்லாம போயிட்டு நேத்து இந்த வீட்டுக்கு வந்தவ எங்களை கேட்காம முடிவெடுக்க பழகிட்டல்ல, சாமி பெயரை வைக்கலனா தெய்வ குத்தமாகிடும் என்று ஒவ்வொருத்தரும் மாறி மாறி பேசினர். நாளைக்கு என் பொண்ணு மத்தவங்க முன்னாடி பெயர் சொல்ல கஷ்டப்படக்கூடாது. அப்புறம் நான் எந்த சாமி கிட்டையும் வேண்டுதல் வைக்கல. வேண்டுதல் வச்சவங்க சாமி குத்தம்னு நினைச்சா பரிகாரம் பண்ணிக்கோங்க என்று முடித்து கொண்டவளுக்கு மேலும் பேசும் எண்ணமில்லை. வெண்பா திலகனின் அன்பு மகள் தவழ்ந்து வீட்டையே சுற்றி வர அவளை சுற்றி மற்றவர்களின் நாட்களும் நகர்ந்தது. பாப்பா எப்பவும் பகல்ல டல்லா இருக்கான், ஆனா நைட் டைம்ல குஷியா விளையாடுறான். எப்படிதான் உன்னால எவ்வளவு சமாளிக்க முடியுதோ என்று திலகன் அழுத்து கொள்ள வெண்பாவிற்கு புன்னகை மட்டுமே. நாட்கள் செல்ல செல்ல மான்சியின் செயல்கள் வெண்பாவிற்கே ஒருவித பயத்தை கொடுக்க ஆரம்பித்தது. இருளில் இருக்கும் உற்சாகம் வெளிச்சத்தில் இருப்பதில்லை.
திலகனிடம் மெல்ல இதை கூற அவனோ, சின்ன பிள்ளைங்க நைட்ல நல்லா விளையாடும்னு நீ தானே சொன்ன, அப்புறம் என்ன ஃபீல் பண்ற என்று சொல்ல தாயால் அமைதி தாக்க முடியவில்லை. திலகனிடம் போராடி மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தாள். குழந்தைக்கு சில சோதனைகள் செய்துவிட்டு முடிவிற்காக காத்திருக்க திலகன் எதற்கும் அலட்டிக் கொள்ளவில்லை. தன் மகளுக்கு குறை இருக்கும் என்று அவன் நினைக்கவில்லை. ஆனால் வெண்பா பயந்து கொண்டிருந்தாள். டாக்டர் அழைத்ததும் உள்ளே செல்ல அவரோ அமைதியாக இருவரையும் அமர சொன்னார். அவரின் அமைதி மனதில் கலவரத்தை ஏற்படுத்த போதுமானதாக இருந்தது. Sorry mister and missus Thilagan, உங்க பொண்ணு மான்சிக்கு கண்ணுல ரேர் டிசீஸ் இருக்கு என்று கூற இருவரும் மொத்தமாக உடைந்து போயினர். அதுவரை சாதாரணமாக இருந்த திலகன் கூட மகளின் நிலை முழுவதும் தெரியும் முன் நொறுங்கிவிட்டார். இருவரில் முதலில் தெளிந்தது வெண்பாதான். டாக்டர், என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு என்று கேட்க அவரோ பெருமூச்சுடன் ரிப்போர்ட்டை அவள் புறம் நகர்த்தி வைத்தார். டே பிளைண்ட்னஸ், பகல் குருடு, அண்ட் நைட் விஷன் பவர் என்று கூற இருவருக்கும் புரியாத நிலைதான். பெற்றவர்கள் நிலை உணர்ந்து மருத்துவர் அதை விளக்கி கூறினார். பொதுவா நம்ம பார்வை திறனை தீர்மானிக்கக்கூடிய குச்சி செல்கள், கூம்பு செல்கள் உங்க பொண்ணுக்கு அதிகமா இருக்கு. சோ மான்சிக்கு நைட் டைம்ல கண்ணு நல்லா தெரியும். இருட்டுல நாம பார்க்க முடியாததை கூட உங்க பொண்ணால பார்க்க முடியும். பட் டே டைம்ல அந்த அளவு பார்க்க முடியாது. அதிகப்படியான வெளிச்சம் கண் நரம்புகளுக்கு கூச்சத்தை கொடுக்கறதோட பார்வை திறனையும் குறைக்கும் என்று கூறி முடித்த நொடி திலகன் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. எதனால டாக்டர் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை என்று மடியில் தூங்கிக் கொண்டிருந்த மகளின் மீது பார்வையை வைத்தபடி கேட்டான். பெரியவங்களுக்கு இந்த பிரச்சனை வர நிறைய காரணம் இருக்கலாம். பட் குழந்தைங்களுக்கு வரணும்னா ஜெனட்டிக் ஆர்டர், டிஎன்ஏ மட்டும்தான் காரணமா இருக்கணும். உங்க வீட்டுல யாருக்காவது இப்படி ஒரு பிரச்சனை இருந்திருக்கா என்று மருத்துவர் கேட்டதும் இல்லை என்பது போல இருவர் தலையும் ஆடியது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லையா டாக்டர் என்று திலகன் கேட்க அவன் குரலில் வலி அப்பட்டமாக தெரிந்தது. ட்ரீட்மெண்ட் இருக்கு, பட் மான்சி ஒரு வயசு கூட ஆகாத சின்ன குழந்தை, அவளுக்கு செய்யறது கஷ்டம். மான்சி வளர்ந்த பிறகுதான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முடியும் என்று மருத்துவர் கூற மேலும் சில தகவலை பெற்றுக்கொண்டு கனத்த மனதுடன் வெளியே வந்தனர். மருத்துவமனை வாசலிற்கு வரும்போது சூரிய வெளிச்சம் பிரகாசமாக மான்சி மேலே விழ புடவை கொண்டு வெண்பா மகளை மூடினார். வீட்டிற்கு வரும் வழியில், வீட்டுல யார்கிட்டையும் இதை பத்தி சொல்லாதீங்க, தேவையில்லாத பிரச்சனை வரும் என்று புகுந்த வீட்டினரை மனதில் வைத்து கூற வண்டி சடன் பிரேக் அடித்து நின்றது.
என்ன பிரச்சனை வரும்? என் வீட்டு ஆளுங்களை பார்த்தா பிரச்சனை பண்றவங்க மாதிரியா இருக்கு என்று தனது மன அழுத்தம் மொத்தத்தையும் மனைவியிடம் இறக்க அதில் அவளில் அழுத்தம் கூடியது. திலகன் வீட்டிற்குள் வந்ததும் கிளிப்பிள்ளை போல மருத்துவர் கூறிய அனைத்தையும் தாயிடம் கூறி ஆறுதல் தேட வெண்பா நினைத்தது போல பிரச்சனை சிறிதாக அல்லாமல் பூதாகரமாக கிளம்பியது. வெண்பா திலகன் இருவரின் வழி உறவினர்கள் மொத்தமும் கூடியிருக்க மாமியாரின் குரல் சற்று ஓங்கி ஒலித்தது. ஆம்பளை பிள்ளைய பெத்து தர துப்புல இப்படி ஊனமான பிள்ளைய பெத்து எங்க குடும்பத்தையே விளங்காம பண்ணிட்டா. இவளை ஒழுங்கு மரியாதையா உங்க கூட கூட்டிட்டு போங்க, நாங்க நல்ல பொண்ணா பார்த்து எங்க பையனுக்கு கட்டி வச்சுக்கிறோம் என்று திலகனின் தாய் கூற இரு பக்க உறவினர்களும் வாக்குவாதத்தில் இறங்கினர். அறைக்குள்ளிருந்த வெண்பாவின் கவனம் முழுவதும் மான்சியிடம் மட்டுமே. பசிக்கும் குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தவள் காதில் அனைத்தும் விழுந்தாலும் எதுவும் பேசவில்லை. கண்ணு தெரியாத பிள்ளைய வச்சு பிச்சை எடுக்கவா என்று திலகனின் உறவினர் ஒருவரின் வார்த்தை கூட்டத்தின் நடுவே கேட்க பெற்ற தாயின் மனது அவ்வார்த்தையில் கதறி எழுதது. இரு தரப்பும் கடும் வாக்குவாதத்தில் இருக்க திலகன் எழுந்து அறைக்குள் வந்தான். மனைவி மடியில் உறங்கிக் கொண்டிருந்த மகளின் நெற்றியில் மென்மையாக இதழ் பதித்தான். தந்தையில் மீசை முடி உரசியதில் குழந்தை சின்னதாக சினுங்க அந்த அழகில் தன்னை தொலைத்தவன் அவளை மெல்ல தூக்கி மார்போடு அணைத்தான். தந்தை கதகதப்பில் கலைந்த தன் தூக்கத்தை தொடர மகளை தொட்டிலில் கிடத்தினான். மகள் உறங்கிவிட்டதை உறுதி செய்தவன் வெண்பாவை அழைத்து கொண்டு வெளியே வந்தான். வெண்பாவின் கரம் பிடித்து திலகன் அழைத்து வருவதிலேயே அவன் முடிவை அறிந்து கொண்ட பெண்ணவளின் வீட்டார் அமைதியாகிவிட்டனர். திலகா, இவள என்று பேச வந்த தாயை கரம் உயர்த்தி தடுத்தவன், மா, என் மனைவிக்கும் பொண்ணுக்கும் மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க எதை வேணும்னாலும் தாங்கிப்போம். ஆனா என் பொண்ணை பத்தி பேசுனது என்னால தாங்கிக்க முடியல. வேண்டாமா, மனசு மொத்தமா விட்டு போயிருச்சு. தெரிஞ்ச இடத்துல எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதனால நான் என் குடும்பத்தை கூட்டிட்டு போறேன் என்று கூறியவன் யார் தடுத்தும் நிற்கவில்லை. வாடகை வண்டியில் மூவரின் உடைமை தொடக்கம் அனைத்தையும் வண்டியில் ஏற்றியவன் மனைவி மகளுடன் கேரளாவை நோக்கி புறப்பட்டான். இங்க பாரு, பாப்பா பிடிக்காம நடக்கிறான். என் தங்க பிள்ளை இப்பவே அப்பா சொல்றத செய்யறா. இன்னைக்கு பாப்பா எத்தனை வார்த்தை பேசினா தெரியுமா? இவையெல்லாம் வெண்பாவின் வாய்மொழி அல்ல, திலகனின் மொழிகள். ஒரு வேகத்தில் மனைவி மகளை அழைத்து வந்தவனுக்கு வருமானம் குடும்ப செலவிற்கு போதவில்லை.
வெண்பா எவ்வளவு சிக்கனமாக இருந்த போதும் குழந்தையின் மருத்துவ தேவையும் இருக்க பற்றாக்குறை இருந்து கொண்டே இருந்தது. வேறு வழியில்லாமல் வெண்பாவும் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். வெண்பா பகலில் அருகிலுள்ள பள்ளியில் ஆசிரியராக பணியாற்ற திலகன் இரவில் சரக்கு ஏற்றிச் செல்லும் வாகனத்திற்கு டிரைவராக சென்று கொண்டிருந்தான். இருவரில் யாராவது ஒருவர் மகளுடன் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பது தம்பதியருக்குள் எழுதப்படாத விதி. மே மாத வெயிலிலும் கூட மிதமான பனிமூட்டம் இருக்கும் இடத்தில் வெளிச்சம் காலையில் தாமதமாக தோன்றி மாலையில் சீக்கிரம் சென்றுவிடும். அந்த ஒரு காரணத்திற்காகவே திலகன் இங்கு வர சம்மதித்தான். மலைப்பகுதியில் வசிப்பதில் சில பல நடைமுறை சிக்கல் இருந்த போதும் மகளுக்காக இருவரும் அனைத்தையும் கடந்து பழகி வர கொண்டனர். மான்சி என்று வெண்பா கோபமாக அழைக்க மகள் திரும்பி பார்க்கும் முன் தந்தை மகளுக்கு அரணாக வந்து நின்றான். இப்ப எதுக்கு பாப்பாவை கோபமா கூப்பிட்ட என்று மனைவியை முறைத்து பார்க்க அவளது பார்வை கணவன் காலை கட்டி கொண்டு நின்ற மகளை தொட்டு பூஜை அறையை நோக்கி திரும்பியது. மனைவியின் பார்வையை தொடர்ந்து தன் பார்வையை திலகன் செலுத்த பூஜை அறையை முழுவதும் அலங்கோலமாக இருந்தது. இன்னும் நல்லா நடக்க கூட வரல, அதுக்கே உங்க மக பண்ற அட்டகாசம் தாங்க முடியல. சூடண்டப்பா மொத்தமா சிதற விட்டுருக்கான், பத்தி குச்சி எல்லாத்தையும் புரிச்சு போட்டிருக்கான். அது கூட பரவாயில்ல, சந்தனம் குங்குமம் திருநீறு வச்சு தரைய சூப்பரா மொழுகி வச்சிருக்கான். நல்ல வேளை சாமி போட்டோ எல்லாம் கொஞ்சம் உயரமா சுவர்ல மாட்டி இருந்ததால தப்பி இருக்கு என்று மகள் பற்றி குற்றப்பத்திரிகை வாசிக்க தந்தைக்கு பொறுக்கவில்லை. என் தங்க பிள்ளைய அவ்வளவு நேரம் தனியா விட்டுட்டு நீ எங்க போன? நீ வட குட்டி, உங்க அம்மாக்கு வேற வேலை இல்ல என்று மனைவி செய்ததே தவறு என்பது போல கூறிவிட்டு மகளுடன் சாமர்த்தியமாக வெளியேறினான். அங்கேயே நின்றிருந்தால் மனைவியிடம் தானும் அல்லவா திட்டு வாங்க வேண்டும். மகளுடன் செல்லும் கணவனை பார்வையால் பொசுக்கிவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு வந்த வெண்பா மகளுக்கு உணவு கொடுக்க வேண்டிய நேரம் என்பதால் வெளியே வர அவள் கண்ட காட்சியில் சாந்த சுரூபி பட்டம் வாங்கும் அளவுக்கு பொறுமை காக்க வேண்டும் என்று நினைத்தவளுக்கே கோபம் பொத்து கொண்டு வந்தது. தோட்டத்திலிருந்து ஈரமான மண்ணை குழப்பி பொம்மை செய்கின்றேன் என்று அப்பா மகள் இருவரும் சகதியில் விழுந்து எழுந்தவர்கள் போல இருந்தனர். இதில் பொம்மை தலைக்கு பூ வைக்க வேண்டும் என்று ஆசையாக வளர்த்த செடியில் இருந்த மலர்களை எல்லாம் பறித்து மகள் கையில் கொடுத்து கொண்டிருந்தார் அவள் அன்பு தந்தை. கோபத்தில் அடித்து விடலாமா என்று வேகமாக இருவரையும் நெருங்கிய வெண்பாவின் கால்கள் மகளின் சிரிப்பொலியில் அப்படியே நின்றுவிட்டது. புதிதாக முளைத்த அரிசி பற்கள் தெரிய சிரித்த மகளை பார்த்ததும் அவள் கோபம் சூரியனை கண்ட பனி போல மாயமாக மறைந்தது. வெண்பா வருவதை பார்த்த திலகன் கையில் இருந்ததை கீழே போட்டுவிட்டு அசட்டு சிரிப்புடன் எழுந்து நிற்க மகளும் நல்ல பிள்ளையாக தந்தையின் கால்களை பிடித்து கொண்டு நின்றாள். வெண்பா போலியாக இருவரையும் முறைக்க மகளை கையில் தூக்கிய திலகன் மின்னல் வேகத்தில் மனைவியின் கன்னத்தில் முத்திரை பதித்துவிட்டு வீட்டிற்குள் ஓடி மறைந்தான். திலகன் குடும்பம் இருந்த பகுதி ஓங்கி உயர்ந்த மரங்களை கொண்ட மலைப்பிரதேசம் என்பதால் சூரிய வெளிச்சம் என்பது சற்று குறைவாகவே இருந்தது. புதிதாக அறிமுகமான குடும்பத்திடம் இன்முகமாக பழகினாலும் யாரிடமும் மான்சியின் பார்வை குறைபாடு தெரியாமல் பார்த்து கொண்டனர். மாலை நேரங்களிலும் இரவின் இருட்டிலும் உற்சாகமாக விளையாடும் குழந்தையை பார்ப்பவர்கள் அனைவரும், உங்க பொண்ணுக்கு ராத்திரி தான் விடியும் போல, என்ன உற்சாகம், அதுவும் மான்சிக்கு மத்த பிள்ளைங்களை விட கண்ணு இருட்டுல நல்லா தெரியுது என்று புகழ்ச்சியாக கூற பெற்றவர்களுக்கு பதறி கொண்டு வந்தது. மான்சி குறையை காரணம் காட்டி திலகன் வீட்டார் விலகி நிற்க கணவன் மனம் வருந்தாமல் இருக்கும் பொருட்டு வெண்பா தன் வீட்டாரை விலக்கிக் கொண்டாள். அதனால்தான் மான்சி பற்றி மற்றவர்களுக்கு தெரியவில்லை. தெரிவதில் இருவருக்கும் துளியும் விருப்பமில்லை. திலகன் வெண்பா இருவரின் சம்பாத்தியத்தில் பெரும் பகுதி மருத்துவ தேவைக்கு செல்ல எளிமையான வாழ்க்கையே அவர்களது என்ற நிலையில் இருந்தனர். தேவைக்கு கூட பலமுறை யோசித்து எண்ணி எண்ணி செலவு செய்யும் அளவில் அவர்கள் குடும்பம் இருந்தது. பணத்தை காரணமாக கொண்டு எவ்வளவு பிரச்சனை வந்த போதும் அது எதுவும் மகளை நெருங்க விடாமல் பார்த்து கொண்டனர். மான்சியின் புன்னகைக்காக எதையும் செய்ய இருவரும் தயாராக இருக்க கடவுளும் அவர்களை கண்டு புன்னகைத்தார். பிள்ளைக்காக பெற்றவர்களின் கஷ்டம் போதும் என்று கடவுள் நினைத்தாரோ என்னவோ, வெண்பா திருமணத்திற்கு முன் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் தகுதி தேர்விற்கான பணி நியமன உத்தரவு வந்து சேர்ந்தது. கூடுதல் சந்தோஷமான விஷயமாக அருகில் இருக்கும் பழங்குடியினர் பள்ளியிலேயே வேலை கிடைக்க அவர்கள் வாழ்க்கை நிலை சற்று உயர்ந்தது. மான்சி வளர வளர அவள் பிரச்சனையை முழுவதும் மறைக்க முடியாது. வெளிச்சத்தை பார்த்தா கண்ணு கூசும் என்று சொல்லி சமாளித்தனர். மருத்துவர்கள் பரிந்துரைத்த கருப்பு நிற கண்ணாடியுடன் வலம் வரும் மான்சியை முதலில் வித்தியாசமாக பார்த்தாலும் அவள் பிள்ளை மொழியும் குறும்பு சேட்டையும் விட்டு கொடுக்கும் மனதும் அறிவாளித்தனமான பேச்சும் அவளிடம் உறவாட நினைக்கும் மற்றவர்களை கவர கண்ணாடி கருத்தில் பதியாமல் போனது. வருடங்கள் உருண்டோட மான்சியின் பிரச்சனையை ஓரளவு மட்டுமே மருத்துவர்களால் சரி செய்ய முடிந்தது. இங்க பாருங்க மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் திலகன், உங்க பொண்ணுக்கு எங்களால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிட்டோம். பட் அவங்களால ஓரளவுக்கு மேல பகல்ல வெளிச்சத்தை பார்க்க முடியாது. அண்ட் நைட் டைம்ல பார்வை திறன் அதிகமா இருக்கிறத சரி செய்ய முடியாது. பெட்டர் நீங்க இது கடவுள் கொடுத்த வரம்னு மான்சிக்கு நினைக்க முயற்சி செய்யுங்க. நீங்க வரமா நினைச்சா அத உங்க பொண்ணும் வரமா நினைப்பா. நீங்க சாபமா நினைச்சா உங்க பொண்ணுக்கும் அது சாபந்தான் என்று மருத்துவர் மகள் நிலையை விளக்க இருவரும் தெளிந்தனர். மகளுக்கு பக்குவமாக எடுத்து கூறி அவளுக்கு இருப்பது குறையல்ல, கடவுள் கொடுத்த வரம் என்று நம்ப வைத்தனர். சமத்து குழந்தை மான்சியும் பெற்றவர்களின் வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொண்டாள். மான்சி வளர வளர திலகனின் பொருளாதாரமும் வளர்ந்தது. வெண்பா தன் பெயரில் கடன் பெற்று திலகனுக்கு வண்டி ஒன்று வாங்கி கொடுக்க அவர்களின் நிலை உயர்ந்தது. இரவும் பகலும் திலகன் தன் முழு உழைப்பை கொடுக்க வண்டிகளின் எண்ணிக்கையுடன் அவர்களின் வாழ்க்கை தரமும் பெருகியது. மான்சியின் பிரச்சனை வெளியே தெரியாத அளவிற்கு அவளின் மற்ற திறமைகளை முன்னிறுத்தினர். அதிலும் தேன் குரலில் பாடும் மகளை முறைப்படி சங்கீதம் படிக்க வைத்தனர். மான்சி பாட்டுக்காகவே மிக பெரிய நட்பு வட்டம் கிடைத்தது. மகளின் திறமையை உலகிற்கு வெளிக்காட்ட வெண்பா விரும்பினாள். கண்ணு தெரியாத பிள்ளைய வச்சு பிச்சை எடுக்கவா என்ற உறவினர்கள் வார்த்தை என்று காதில் ஒலிக்க அவர்கள் நிமிர்ந்து பார்க்கும் உயரத்தில் மகளை நிறுத்த பெற்றவள் மனம் ஆவல் கொண்டது. எதிலும் என் மகள் சிறந்தவள்தான் என்று உலகிற்கே நிரூபித்து காட்டினார்கள் அந்த செல்ல மகளின் பெற்றோர். எல்லாம் பெற்றோரின் விருப்பப்படி நடக்க இதில் அவர்கள் விரும்பாமலே ஒருவனின் ஒட்டுமொத்த வெறுப்பையும் சம்பாதித்துக் கொண்டனர்.